பதவி ஆசை, இப்படி ஒரு பிறவி இன்னும் இருக்காதா? ஏய், இந்த கேள்வி போய் உன் கருணாநிதியை கேளுப்பா. இப்போ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறது இவர். ஒன்று சாம்பார்னு சொல்லு, கருவாட்டு குழம்புன்னு சொல்லு, அது என்ன கருவாட்டு சாம்பார்? அதுக்கப்புறம் அப்பப்போ நடு நடுவில் சீமான் சீமான் இண்டிகேட்டர் கொடுக்குறாங்கன்னா, நான் வளர்த்த பையன் எப்படி போவான் எனக்கு தெரியும், உங்களை மீறி போகிறான்னு ஒன்று காட்டி கொடுத்து அவர் போஸ்டிங் வாங்கலான்னு பார்க்குறாரா கட்சிக்குள்ளே? சுபவியோட வாய் பேச்சு வந்து, பணத்தோட பேச்சு, அப்பப்போ எழுந்து எந்திரிச்சு எந்திரிச்சு பேசுகிற பேச்சு வந்து, சாக போகிற வயசுல எறா மீசை வச்சுக்கிட்டு திரியிற உனக்கே இவ்வளோன்னா,
ஏ இந்த வார்த்தைகள்லாம் தேவையா? சாவ போற வயசு, எறாமீச.
தமிழே ஒழுங்காக பேச தெரியாது அந்த அம்மாவுக்கு, பாதி இங்கிலீஷில் பேசுவோம், கருணாநிதி பிறந்த அம்மா. அப்போது இந்த மாதிரி அடுத்தவங்க மூஞ்ச போடுறீங்க அப்படின்னா, அப்போ முத்துக்குமார் இது உயிர் தியாகம் பண்ண ப படத்தை போட்டு அதுக்கு காரணம் துரோகி கருணாநிதினு போட்டை போட்டு ஓட்டுனா ஏற்றுக்குவீங்களா?
நீங்க பேசுற தமிழ் தேசியம் தான் என்ன அப்படின்னு அவரு கேட்கிறாரு. நீங்க பேசுற தமிழ் தேசியம் தான் என்ன? தமிழ்நாட்டை தமிழன் ஆள்வதுன்னா என்னது?
ம்
முதலமைச்சர் பதவி தான் தமிழ் தேசியமா? தொண்ணூத்தி நாலு வயதுலயும் தமிழ்நாடு தமிழருக்கே தமிழ்நாடு விடுதலைன்னு பேசினவர் பெரியாரு.
ம் ம்
நாம் தமிழர் கட்சி சீமான் பயப்படாதவர் தானே, எதுக்கும் பயப்படாதவர் தானே.
ம் ம்
அவர் இன்னைக்கு அதை பேசுவாரான்னு கேட்கிறாரு. எல்லாரும் போராடினாங்க.
எல்லாரும் சைடுங்க, சைடு ஆக்டர்ஸுங்க.
ம். ம்.
சீமான் ஜெயிலுக்கு போகிற மாதிரி அவங்க போறானாக்கா சொல்லுங்க பட்டியல.
சரி, நான் இப்ப நீங்க தமிழ் தாய் வாழ்த்தை எதிர்க்கிறீங்க, ஓகே, நம்ம புரிஞ்சுக்குவோம். தேசிய கீதத்தை அந்த திராவிடம் வருதே, அப்போ உங்களுடைய எதிர்ப்புங்கிறது அதை நோக்கி இருக்குமா? Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெற்றி தமிழன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நேற்று திராவிட இயக்க தமிழர் பேரவை subavee அவர்கள் தலைமையில் பெரியாரை இழிவுபடுத்தும் சீமானை கண்டித்து ஒரு கண்டன கூட்டம் நடத்தியிருக்கிறாங்க. பல்வேறு செய்திகளை பேசியிருக்காங்க. குறிப்பாக வந்து சீமான் அவர்கள் நோக்கி பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. குறிப்பாக ஈழத்தை வச்சு அரசியல் செய்யக்கூடிய, அரசியல் நடத்தக்கூடிய சீமான் ஈழப் போராட்டத்துக்கு அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை எழுப்பியிருக்கிறாங்க.
ம்
அந்த கூட்டத்தை குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
subavee ஐயாவை பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு குழந்தை, ஒரு மாணவர் வளர்ந்து வரப்ப ஆசிரியர் நினைப்பாங்க, நம்ம நம்ம சொல்லிக் கொடுத்த மாணவர் வந்து பெருசாக வளர்ந்துட்டான்னு பெருமை நினைப்பாங்க. இன்னொரு பக்கம் அந்த வன்மம் வச்சுருப்பாங்க, நம்ம பார்த்து நம்ம பார்த்து வளர்ந்த பையன் நம்மளை மீறி போகிறானா அப்படின்னு. அப்போ subavee ஐயா ஒரு ஒரு தடவையும் அந்த சீமான் அண்ணன் சொன்ன மாதிரி செத்த போனோம் வாயை திறக்கிறப்ப அது நாம் தமிழரோட வளர்ச்சியாக தான் நாங்கள் பார்க்குறோம்.
ம்.
சீமானை வளர்ந்துட்டான், சீமானை சாதாரணமாக இடம் போடாதீங்க, உன்னை போல இல்லை அப்படின்னு ஒரு தடவை கூவினார். போன தேர்தலுக்கு முன்னாடி நாடாளுமன்ற தேர்தல் அப்போ கூவினார். அதுக்கப்புறம் அப்பப்போ நடு நடுவில் சீமான் சீமான் இண்டிகேட்டர் கொடுக்குறாங்கன்னா, நான் வளர்த்த பையன் எப்படி போவான் எனக்கு தெரியும், உங்களை மீறி போகிறான்னு ஒன்று காட்டி கொடுத்து அவர் போஸ்டிங் வாங்கலான்னு பார்க்குறாரா கட்சிக்குள்ளே, இல்லை ஏதாவது ஒரு பெரிய கட் கட்டிங் வாங்கலான்னு பார்க்குறாரான்னா, இது இது ஒரு இண்டிகேட்டர், ஒரு அறிகுறி. சுபவியோட வாய் பேச்சு வந்து, பணத்தோட பேச்சு, அப்பப்போ எழுந்து எந்திரிச்சு எந்திரிச்சு பேசுகிற பேச்சு வந்து நாம் தமிழரோட வளர்ச்சியும் சீமானோட வளர்ச்சியும்.
இல்லை, அவரு ஒரு கருத்தியலா சில கேள்விகளை எழுப்புறாரு.
ம்
அதை கருத்தியலாவே நீங்க எதிர்கொள்ளலாமே. ஏன் அவர் வந்து கட்டிங்க வாங்க பாக்குறாரு, கட்சிக்குள்ள பொறுப்பு வாங்க பாக்குறாரு?
ம் எது கருத்தியல்?
ஏன் நீங்க அவருடைய கருத்துக்கு பதில் சொல்றதை விட்டு எதுக்கு நீங்க வந்து அவருடைய அவரை பத்தி தாக்குதலை ஏற்படுத்துறீங்க?
எது இல்லை இல்லை எது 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 இல்லை இல்லை எது கருத்தியல்?
ம்.
சீமான்னு பேரை போட்டு ஏன் கூட்டம் நடத்துகிற?
சீமான்னு பேரை போட்டு ஏன் கூட்டம் நடத்துகிற? பொதுவாக கூட்டம் போட்டு நடத்து. இப்போ மாவீரன் முத்துக்குமார் நினைவு நாள் வருது, அதில் வந்து கருணாநிதி துரோகம் பண்ணாருன்னு தெரியும், கொச்சப்படுத்தினாருன்னு தெரியும். இப்போ கனிமொழி பிறந்த நாளைக்கு போஸ்டர் ஓட்டியிருக்கிறாங்க, எடப்பாடி, அண்ணாமலை, சீமான் அண்ணன் படம் போட்டு அவங்க பொலிட்டிக்கல் கிளாஸ் எடுக்கிறாங்களாம். தமிழே ஒழுங்காக பேச தெரியாது அந்த அம்மாவுக்கு, பாதி இங்கிலீஷில் பேசும் கருணாநிதிக்கு பிறந்த அம்மா. அப்போது இந்த மாதிரி அடுத்தவங்க மூஞ்ச போடுறீங்க அப்படின்னா, அப்போ முத்துக்குமார் இது உயிர் தியாகம் பண்ண ப படத்தை போட்டு அதுக்கு காரணம் துரோகி கருணாநிதினு போட்ட போட்டு ஓட்டுனா ஏற்றுப்பீங்களா?
ம்.
இதெல்லாம் நக்கல் திமிரு அரசியல். அதனால் subavee ஐயா வந்து இந்த மாதிரி பேசுறது வந்து எங்களுக்கான வளர்ச்சியை வந்து அவர் காட்டி, ஏ நீங்கள் வளர்ந்துட்டீங்கடா அப்படின்னு காட்டுறதா நாங்கள் ஒரு பாசிட்டிவாக ஒரு நல்ல நல்ல எண்ணத்தில் எடுத்துக்கலாம். இன்னொன்று, அவர் பேசின புள்ளிகளில் பார்த்தீங்க அப்படின்னா சீமானுக்கு வந்து பதவி வெறி, பதவி ஆசை, இப்படி ஒரு பிறவி இன்னும் இருக்காதான். ஏ இந்த கேள்வி போய் உன் கலைஞரை கே உன் கருணாநிதியை கேளுப்பா. உதயநிதியை சீஃப் மினிஸ்டர் ஆகுனா ஒன்றுத்துக்கும் உதவாத, ஒரு அரசியல் அனுபவம் இல்லாத, களப்பணி இல்லாத, எந்த ஒரு சமூக அறிவும் இல்லாத உதயநிதியை டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆகணும், சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலினை போய் கேளுப்பா. யாருக்கு பதவி வெறி? உதயநிதிக்கு ஏன் அவ்வளோ வெறி? உடனே chief minister deputy chief minister ஆகணும்னு அவர் என்ன உடனே இப்போ படிப்படியாக வந்தாரா? ஏதாவது அமைச்சராகி வந்தாரா? டப்புன்னு தூக்கி அடிச்சாங்கல்ல சீஃப் மினிஸ்டர்னு, டெப்டி சீஃப் மினிஸ்டர்னு இந்த குறை குறைந்தபட்ச காலத்தில். அப்போ அதெல்லாம் பதவி வெறி இல்லையா?
ம்.
தயாநிதி மாறன், முரசொலி மாறன், கருணாநிதி அக்கா பசங்க பேரங்களுக்கு உள்ள சொத்தா சீமானுக்கு இருக்கு. வெறின்ற சீமானுக்கு என்ன வெறி?
ம்.
உனக்கே இவ்வளோ வெறினா, இவ்வளோ அவங்க சாக போகிற வயசுல எறா மீசை வச்சுக்கிட்டு திரியிற உனக்கே இவ்வளோனா,
ஏ இந்த வார்த்தைகள்லாம் தேவையா? சாவ போற வயசு, எறாமீச, இது தே இதெல்லாம் தேவையா?
இல்லை இவர் அவர் மேடையில் கூட்டி வைத்திருக்கிற ஆட்கள், அவர் கூட்டம் போட்டது, அவங்களுக்கு அந்த மாதிரி பதில் சொல்லி ஆகணும் ஐயா. இப்போ முக்தாரு, இந்த யூடியூப் ரூட்டர்ஸ்ன்றவன், இவங்களாம் நாகரிகமாக பேசுகிறவங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. இவங்களோட யூடியூப் சேனலு இல்லை இவங்க போடுற செய்திகள், இவங்களோட பதிவுகள் ஏதாவது பேசுகிறாங்களா நாகரிகமாக? ரொம்ப கொச்சையாக கேவலமாக எது பேசக்கூடாதோ அதெல்லாம் எடுத்து பேசுறது. அப்போ இவங்களுக்கு எப்படி எந்த மொழியில் பதில் சொல்லுவீங்க நீங்கள்?
ம். சரி விஷயம்.
seeman வந்து இருபத்தாறு வருஷமாக ஈழத்துக்கு என்ன செஞ்சாருன்னு கேட்குறாரு. அவரோட ச அசைன்மெண்ட்டே வந்து அவர் தெளிவாக சொல்கிறாரு, நான் தலைவர் பிரபாகரனை சந்திச்ச பிறகு தான் என்னோட அரசியலில் அடுத்த வாழ்வு, நான் சினிமா இயக்குனராக வந்தேன், பிழைக்க வந்தேன், இங்கே வாழ்வாதாரம் தேடி வந்தேன், நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சேன், க பாடுபட்டேன், நான் இப்படி இருந்தேன், இப்படி ஆயிட்டேன் அப்படின்றத அண்ணன் தெளிவாக சொல்கிறார். இருபத்தாறு வருஷமாக என்ன செஞ்ச என்ன செஞ்சேன்ற, உனக்கு மீசை நெரிச்சிருச்சு, வயசாயிருச்சு. இவ்வளோ நாள் இந்த ஏழு பேர் விடுதலைக்கு, ராஜீவ்காந்தி கொலை வழக்குக்கு அப்புறம் தமிழினத்தின் மேலே உள்ள சாபக்கேடுக்கு இந்த ஏழு பேர் விடுதலைக்கு subavee என்ன செஞ்சார்?
ம்.
இல்லை நீ கருணாநிதி கிட்ட சொல்லி என்ன செஞ்ச செய்ய வச்ச? இந்த ஏழு பேர் விடுதலை தடுத்ததுலையும் நளினி அவங்க அவங்களுக்கு தூக்கு தண்டனை உறுதி செய்ய போனவருக்கு விஐபி ஏரியாவில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு பெண்ணை பெண்ணை தவிர்த்து மற்றவங்க எல்லாருக்கும் தூக்கு தண்டனை கொடுங்க.
ம். இல்ல நீங்க என்ன செஞ்சீங்கன்னு உங்கள்ட்ட கேள்வி எழுப்பும்போது, நீங்க என்ன செஞ்சீங்க?
ம்
seeman அவர்கள் இருபத்தி ஆறு வருஷங்களா என்ன பண்ணார் ஈழ போராட்டத்துக்கு, அல்லது ஈழத்துக்கு என்ன பண்ணாருன்னு உங்களை நோக்கி ஒரு கேள்வி எழுப்பும், அவங்கள நோக்கி திருப்பி ஒரு கேள்வி எழுப்புறதா?
ம் ஏங்க இருபத்தாறு வருஷம் எப்படிங்க நீங்கள் எடுப்பீங்க? இவரோட எபிசோடே வந்து அண்ணனோட கணக்கே வந்து தலைவரை சந்தித்த பிறகு அவருக்கு அந்த நோக்கம், கொள்கை, கோட்பாடு, அவர் இப்போ திராவிட கழக மேடையில் subavee ஏற்றி விட்ட மேடையில் திமுக ஆதரவு கட்சிகள், பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தை மேடைகளில் பேசிட்டு இருந்தவருங்க, ஒரு பேச்சாளருங்க சீமான் அண்ணன். அவரே சொல்லியிருக்கிறார்ல, அவருக்கு தலைவரை சந்திக்க வாய்ப்பு கிடைச்சி அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற வலி வலி வேதனையும் உணர்ந்து அவர் அடுத்த கட்டம் பாஞ்சு வரார். இத்தனை உயிர் உயிர்கள் போன பிறகு அவர் அடுத்த அரசியல் எடுக்கிறார். அதுக்கு முன்னாடி வந்து அவர் பெரியார் கொள்கை மாதிரி subavee சொல்லி கொடுத்தது தான் கடவுள் கிடையாது, இயேசுநாதர் இப்படி, அண்ணா இது கிருஷ்ணர் இப்படின்னு பேசுனது. அந்த மத மத அடிப்படை வாதத்தை எதிர்த்து பேசுனது. அதை ம்
இல்லைங்க, அதுல ஒரு லாஜிக்கா சில கேள்விகளும் வைக்கிறாங்க.
சொல்லுங்க.
ஏதாவது அஞ்சாவது படிக்கா படிக்கும் போதே நான் கம்யூனிஸ்ட் கட்சி கொடியை எடுத்துட்டு நான் இது மாதிரி போராட்டத்துக்கு போனேன் அப்படின்னு சீமான் அவர்கள் சொன்ன மாதிரி அவர் அந்த காட்சியெல்லாம் வருது.
ம் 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 ம்
இப்போ அஞ்சாவது படிக்கும் போதே அவர் கம்யூனிஸ்ட் கட்சி கொடி போராட்டங்கள்லாம் போயிரு, சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் போராட்டம்லாம் போயிருந்தாருன்னா அப்ப அந்த காலகட்டத்திலிருந்து நடக்கிறதா ஈழ போராட்டமோ?
ம் ம்
அப்ப அரசியல் போராட்டங்களுக்கு அப்பயே வந்துட்டார்ல, அஞ்சாவது படிக்கும் போதே வந்தவர் ஈழ போராட்டத்துக்கு என்ன பண்ணாருங்கிற கேள்வி ஒரு நியாயம் தானே.
ஏங்க இப்போ எனக்கு நாற்பது வயசுங்க, என் பிள்ளைக்கு பத்து வயசு ஆகுதுங்க பையனுக்கு. என் பையன் இது வரைக்கும் பத்து புலிக்கொடி ஏற்றிருப்பாங்க. என் பையன் இப்போ வந்து ஆறாவது படிக்கிறாங்க. நான் இப்போ காமராஜர் நினைவு நாளுக்கு, மொழிப்போர் தியாகி ஈகியர் நாளுக்கு கொடி ஏற்றுறப்ப எங்கள் கட்சிக்கார பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வருவோம். பிள்ளைங்க கொடி ஏற்றிருக்குங்க, அது கணக்குங்க.
ம்.
அதுக்காக என் பையன் வளர்ந்து பதினெட்டு வயசு வரைக்கும் வாக்குரிமை வாங்கி பெற்ற பிறகு அவனுக்கு ஒரு அரசியல் கருத்தியல் உருவாகி முதிர்ச்சியாகி அவன் வேற கருத்தியல் கூட போகலாம். இதே நான் சொல்லி கூட அப்பன் சொல்லி கொடுத்த கருத்தியல் இருக்கணும்னு அவசியம் இல்லை, சரியா?
ம். ம்.
அந்த ஒரு கருத்தியல் அவன் வேறு ஊன்றி அவன் படி எடுத்து வைக்கிறதுன்னு இருக்குல்ல களத்தில். இது வந்து அவரோட தனி மனித அரசியலில் சின்ன வயசுலேயே அவர் அரசியல் களங்கள்ல அவங்க சொந்தக்காரங்களோட மாமா, பெரியப்பன், சித்தப்பன், அப்பனோட சேர்ந்து வந்திருப்பார். அதை அவர் பெருமையாக சொல்றாரு, தவறில்லை. சின்ன வயசுலேயே அரசியல் களம் கண்டது. அதுக்கும் அவர் ஈழத்துக்கு இருபத்தாறு வருஷமா என்ன செஞ்சாருன்னு அஞ்சு வயசுல இருந்து கணக்கு வச்சீங்கன்னா என்னங்க கணக்கு?
ம்.
நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் தான் இந்த இது பேசினாரு. இப்போ இந்த ஏழு பேர் விடுதலையில யாருக்குங்க கிரெடிட் சொல்லுங்க பார்ப்போம்.
ம். ம்.
சுபவியா, வைகோவா, திருமாவா? ஏழு பேர் விடுதலையில சீமான் வேலூர் சிறைக்கு கருணாநிதி பிடிச்சு உள்ள போட்டார் தேசிய பாதுகாப்பு சட்டத்துல. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த ஏழு பேர் பேர் யாருக்குங்க தெரியும்? எனக்கே தெரியாதுங்க.
ம்.
ஏழு பேர் பேர் யாருக்குங்க தெரியும்?
தமிழ்நாட்டுடைய போராட்டம், அதுல உங்களுடைய பங்களிப்பும் இருக்கலாம்.
ம் ஏங்க இது நீங்க இந்த மாதிரி ஏழரை சில்லறை சல்லி சல்லி பேல் மாதிரி நான் பெருமையோடு சொல்றேன், சீமான் அண்ணன் போராட்டம் நாம் தமிழர் போராட்டம்.
அது முழுக்க முழுக்க நாம் தமிழருக்கே உடைமையானதுன்னு சொல்லிட முடியுமா?
இதை ராஜீவ் காந்தி எங்கேருந்து போனவன் திமுகவுக்கு போனவரே சொல்லியிருக்கிறாரு. சீமானுக்கு முன் அந்த வேலூர் சிறையில் இருக்கிறவங்கள பேரறிவாளனை, சாந்தனை, முருகனை, நளினியை பார்த்தவங்களோட மக்கள் போய் பார்த்தவங்களோட கணக்கேடு சீமானுக்கு பின்னு கணக்கு. அந்த அட்வொகேசி அந்த பிரச்சனையை எடுத்துட்டு சீமான் அண்ணன் வேலூர் சிறையில் விட்டு வெளியே வந்துட்டு நாலு கார் ஒரு கார் மேலே ஏறி நின்று வீரவனுக்கு உறுதிமொழி எடுக்கிறார்.
ம்.
கட்சி ஆரம்பிச்சு ஆறு ஆறு மாசத்துல ஜெயிலேருந்து வந்துட்டு சாகுல் மாமா நானும் நாலு பேர் மேலே நிற்கிறாங்க. நான் வெளியே ஜெய் சிறை வாசலில் நிற்கிறேன். என் பக்கத்தில் இப்போ புகழேந்தி தங்கராசு, கொளத்தூர் மணி அண்ணன்லாம் நிற்கிறாங்க. இந்த நிற்கிறாங்க. அப்போ நான் அவர் அண்ணன் சொல்கிறாரு, பிரபாகரன் பையனா ராகுல் கா ராஜீவ்காந்தி பையனா இந்த தேர்தலில் பார்த்துருவோம்டா அப்படின்னு சவால் விடுறாரு. தனி ஈழத்தை பற்றி நம்ம பேசுகிறோம், நம்ம தம்பிங்களோட விடுதலையே சாத்தியம் இல்லைன்னா. நான் அப்போ யோசித்தேன், என்னடா இந்த ஆள் இப்படி பேசுகிறாரு, விடுதலை தூக்கு தண்டனைன்னு சொல்லிட்டாங்க, எப்பறம் இந்த நாட்டில் இந்த பிராமண அடிமைய நாட்டில் எப்படி விடுதலை கொடுப்பாங்க, இவர் பேசுகிற சாத்தியமாகுமான்னு யோசித்தேன்.
ம்.
சாத்தியப்படுத்தினவர், சாத்தியப்படுத்துறதுக்கு நாம் தமிழர்ன்ற ஒரு இயக்கத்தை உருவாக்கி கட்சியை உருவாக்கி உருவாக்குனவர் சீமான்.
எல்லாரும் போராடினாங்க.
எல்லாரும் சைடுங்க, சைடு ஆக்டர்ஸுங்க.
ம்.
ம்.
seeman ஜெயிலுக்கு போகிற மாதிரி எவங்க போறானாக்கா சொல்லுங்க பட்டியல. subavee என்னங்க பண்ணார்? அவர் முதிர்ச்சி, அறிவாளர், பண்பாளர், பகுத்தறிவாளர், புத்தகம் படிக்கிறவர், அறிஞர், அறிவாளி, ஞானி, ஏற்றுக்கிறோங்க. subavee seeman ஜெயிலுக்கு போகிறது மாதிரி இந்த ஏழு பேர் விடுதலைக்கு என்னங்க போராடினாரு? பத்திரிகையாளர் சந்திப்பில் நீங்கள் விடுதலை புலின்னு பேசியிருப்பீங்க, பிரபாகரன்னு பேசியிருப்பீங்க, உங்கள் கூட்டணிக்காக பேசியிருப்பீங்க. ப சிதம்பரம் வந்து தமிழர் இறையாண்மை மாநாட்டில் வந்து பிரபாகரன் படம் பயன்படுத்தக்கூடாது, இந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, அடைக்க அடைக்க தானே வாசிச்சிங்க.
ம்.
டிஷர்ட்டில் பிரபாகரனை போட்டது யாரு?
ம்.
அதனால் எல்லாரும் சைடு ஆக்டர்ஸ், மெயின் ஆக்டர் நாங்கள் தான்.
ம்.
இதை நான் பெருமையாக சொல்லுவேன்.
ம்.
அண்ணன் வேணால் மறைக்கலாம், அண்ணன் அவரோட தியாகத்தை வந்து வெளியே சொல்லக்கூடாது.
ம்.
உண்மை.
அதற்கா பொடால போனவர்லாம் subavee இருக்கார்ல, விடுதலை புலிகளை ஆதரிச்சு பேசினாரு.
எப்போ போனார்? இப்போ போனார். இந்த இந்த மாதிரி ஒரு கான்கிரீட்டாக கேட்குறீங்களே நீங்கள், இருபத்தாறு வருஷமா என்ன கிழிச்சிங்கன்னு கேட்குறீங்களே. நீ ஜெயிலுக்கு போனது எல்லாரும் தான் போனான். கருணாநிதி கூட தான் தண்டவாளத்தில் தலை வச்சார். கான்கிரீட்டாக ஏதாவது ஒன்று சொல்லு, ஆதாரபூர்வமாக இதை செஞ்சு சாதிச்சு காட்டணும்னு. ஒரு கவுன்சிலர் இல்லை, ஒன்றும் இல்லை. ஜெயலலிதா எப்பேற்பட்ட ஜெயலலிதா, பிராமண ஜெயலலிதா, ராஜீவ்காந்தியை புகழ்ந்த ஜெயலலிதா. ராஜீவ்காந்தி ராஜீவ்காந்தி வந்து ஜெயலலிதா பேச்சை பார்த்து நாடாளுமன்றத்தில் புகழ்ந்தாருன்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட ஜெயலலிதா வாயால் திருவாளர் சாந்தன், திருவாளர் பேரறிவாளன், திருவாளர் முருகன் வந்துச்சா வரலையா?
ம்.
அட்வொகேசி யாருது? அப்புறம் வந்து முத்துக்குமார் தீ குளிச்சு இறந்தப்ப கருணாநிதி வந்து அவன் வயிற்று வலியில செத்துட்டான் தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு துரோகி கருணாநிதி அப்படி சொன்னார். ஜெயலலிதா வந்து செங்கோடி அவர்கள் இந்த மூணு பேர் தூக்குறத்த தூக்க ரத்து தடை செய்யணும்னு சொல்லிட்டு தீ குளிச்சு இறந்த செங்கோடி சகோதரி செங்கோடியை வந்து ஜெயலலிதா சட்டமன்ற சகோதரி செங்கோடின்னு வாசிச்சாங்க தீர்மானம். அந்த தூக்கு தண்டனை ரத்து செய்யறதுக்கு, கேன்சல் பண்ணுறதுக்கு தீர்மானம் வாசிக்கிறப்ப சகோதரி செங்கோடின்னு வாசிச்சாங்க.
ம். ம்.
ஜெயலலிதா புகழ் பாட வரல இங்கே.
ம்.
ஜெயலலிதாவுக்கு அந்த மாற்றம் கொண்டு வர்றதுக்கு அட்வொகேசி பண்ணது யார்?
ம்.
நாங்கள் சைதாப்பேட்டையில் இன்னைக்கு subavee போட்டார்ல, சைதாப்பேட்டையில் நாங்கள் ஜெயலலிதாவுக்கு ஒரு கூட்டம் போட்டோம். அப்போ எங்கள் கட்சி தொடக்க காலத்தில் குழப்பம் வந்துச்சு, எப்படி ஜெயலலிதாக்கெல்லாம் நீங்கள் கூட்டம் போடலான்னு. இந்த ஏழு பேர் விடுதலையை முன்னெடுத்து அப்போதைக்கு தமிழக முதலமைச்சர் எடுத்து செல்லுங்கன்னு அண்ணன் ஒரு பொதுக்கூட்டம் போட்டார்.
ம். ம்.
அப்போ இது ஒரு லாபிங்க. இந்த பிரச்சனை நம்ம மட்டும் கத்திட்டு இருந்தால், நாயா பேயா கத்திட்டு இருந்தால் அவங்க வாழ்க்கை போயிருன்னு சொல்லி கத்துனதுல அதில் ஒருத்தர் உயிர் போய் விடுதலையாகியும் ஒருத்தர் இந்த உயிர் போச்சு.
ம். ம்.
அவர் பணம் தான் இலங்கைக்கு போச்சு.
ம்.
இதெல்லாம் எங்கள் அண்ணனோட உழைப்பு இருக்குது, மாவீரர்களோட மூச்சு காற்று அதில் இருக்குது.
ம். அது போல இன்னொரு விஷயம் என்னன்னா, ரெண்டாவது ஒரு கேள்வி என்ன இருப்பாருன்னா, நாம் தமிழர் பேசுற தமிழ் தேசியம் என்ன?
ம் ம்
நீங்க வந்து நீங்க வந்து தன்னுரிமை பேசுறீங்களா, அல்லது மாநில சுயாட்சி பேசுறீங்களா, அல்லது தனித்தமிழ்நாடு கேட்குறீங்களா?
ம் ம் ம்
நாம் தமிழர் பேசுற தமிழ் தேசியம்னா என்ன?
ம்
ஒரு அது அதுதான் அவர் வைக்கக்கூடிய முக்கியமான ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டா வைக்கிறாரு.
அது வந்து பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் சப்பையா இல்லை உனக்கு அவங்களுக்கு இப்போ தெரிஞ்சும் தெரியாமலாம் கேட்கல. அவர் அவருக்கு தெரியாதா? அவர் பார்த்து வளர்ந்தவர் seeman, அது அவருக்கு தெரியாதா?
ம்.
தந்தை பெரியார்கிட்ட ஈவே ராமசாமிக்கு நாயக்கர் ஐயா கிட்ட என்ன கேட்பாங்களாமா, ஐயா இன்னைக்கு வந்து விடுதலையில் என்ன எழுதலாம், தலையங்க எழுதலாம்னு கேட்குறப்ப இந்துல என்ன எழுதியிருக்கானோ அதை எதிர்த்து எழுது. இந்து பத்திரிக்கை வந்து பிராமண பத்திரிக்கை, அவன் என்ன எழுதியிருக்கானோ அதுக்கு எதிர்த்து எழுதுன்னு குருட்டாம்போக்கில் சொல்லுவாராம்.
ம். ம்.
ஆ அதுபோல இன்னைக்கு உங்க திராவிட கட்சி திமுக என்ன செய்யுதோ அதுக்கு எதிரானது தான் தமிழ் தேசியம்.
இல்ல, நான் இது நீங்க இது கவுண்டரா வைக்கலாம்.
ம்
நீங்க பேசுற தமிழ் தேசியம் தான் என்ன அப்படின்னு அவரு கேட்கிறாரு. நீங்க பேசுற தமிழ் தேசியம் தான் என்ன? நீங்க சுயாட்சி பேசுறீங்களா?
அதுதாங்க ஒரு ஒரு கூட்டத்தில் அண்ணன் சொல்லிட்டு இருக்கிறாரு, தமிழ்நாட்டை தமிழன் ஆள்வது.
இல்ல நீங்க சுய தமிழ்நாட்டை தமிழன் ஆள்வதுன்னா என்னது?
ம் முதலமைச்சர் பதவி மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டை தமிழன் ஆள்வது அடிப்படை ஒன்று.
முதலமைச்சர் பதவி தான் தமிழ் தேசியமா?
சரியா? அதுதான். அதுவே இப்போ தமிழ்நாட்டில் எத்தனை வருஷமா இல்லையே, நடைமுறைக்கு சாத்தியமாகலையே அப்படின்றது அப்படின்றது ஒன்று.
இல்ல அப்போ நீங்க சொல் அதான் அப்ப நீங்க அதான் சொல்ல வரீங்க.
ம்
தமிழ்நாட்டை தமிழர்கள் ஆளணும் அப்படின்னு சொல்ல வரீங்க. இப்போ முதலமைச்சர் பதவி தான் தமிழ் தேசியம் நீங்க உருவாக்கிறீங்களா?
ம் அது ஒன்று, ஒன் ஆஃப் தி இது ஒன்று ஒன்று அது ஒன்று. அது போல் ம் ஆமாம் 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 ஆமாம்.
இல்லைன்னா கூறுகளா நீங்க சொல்றீங்க. தமிழ் தேசியத்துடைய ஒரு கூறுகளா நீங்க வைக்க நீங்க சொன்னீங்கன்னா நான் புரிஞ்சுக்கலாம்.
ம்
நீங்க சொல்ற தமிழ் தேசியம் தான் என்ன? அதுதான் அவர் வைக்கக்கூடிய கேள்வி. நீங்க சுயாட்சி வைக்கிறீங்களா? தன்னுரிமை வைக்கிறீங்களா?
ம்
அல்லது தனித்தமிழ்நாடு? மூணுத்துக்கும் வெவ்வேறு பொருள் இருக்கு. நீங்க சொல்ற தமிழ் தேசியம் எதுக்குள்ள அடங்கும் அப்படின்றத கே
ம் தனி தமிழ்நாடுன்னு சொல்லி அவர் எங்களை கோர்த்து விடலான்னு பார்ப்பார் போல. இந்த இந்திய ஆரியத்தோட இந்த திராவிடம் கோர்த்து விடுற வேலை. தனி தமிழ்நாடு வந்து இன்றளவுக்கு இந்த இந்த ஜனநாயகத்தை ஜனநாயகம்னு சொல்லக்கூடாது, இந்த உலகமயமாக்கல், இந்த கார்பரேட்டு, இந்த கமர்ஷியல் வேர்ல்டில் வந்து சாத்தியமாகிறது கடினமானது.
அதுதான் ஒரு கேள்வி எழுப்புறாரு.
ம்
இந்த மாதிரி சிக்கல் இருக்குது, அப்படி இந்த மாதிரி சிக்கல் இருக்குல்ல.
ம்
இதை தொண்ணூத்தி நாலு வயசு வரைக்கும் பேசினவர் பெரியார். தொண்ணூத்தி நாலு வயசுலயும் தனித்தமிழ்நாடு பேசினவர் பெரியார்.
எங்க பேசினாரு?
தமிழ்நாடு தமிழருக்குன்னு பேசினவர் பெரியார்.
ஆ
அவரை வந்து நீங்க வந்து உங்களுக்கு இது திறனே இல்லையே, நீங்க தான் பயப்படாதவரை, எதுக்கும் பயப்படாதவராச்சு, அப்ப அதை எதுக்கு அதுக்கு எதுக்கு பயப்படுறீங்கன்னு கேக்குறாரு.
ம் பெரியாருக்கு யார் பயந்தாங்க? ஐயோ ஐயோ.
பெரியாருக்கு பயப்படலங்க.
ஆ ஆ
தொண்ணூத்தி நாலு வயதுலயும் தமிழ்நாடு தமிழருக்கே தமிழ்நாடு விடுதலைன்னு பேசினவர் பெரியாரு.
ம் ம்
நாம் தமிழர் கட்சி சீமான் பயப்படாதவர் தானே, எதுக்கும் பயப்படாதவர் தானே.
ம் ம்
அவர் இன்னைக்கு அதை பேசுவாரான்னு கேக்குறாரு.
ஏங்க பேசல? தமிழ்நாடு தமிழருக்கு அப்போ இந்த தமிழ்நாடு தமிழருக்கேன்னு உங்கள் திராவிட கழக அலுவலகத்தில் பெயிண்ட் அடிச்சிட்டிங்களே இப்போ, அது எல்லா சமூக ஊடகங்கள்லையும் வருது, அதுக்கு என்னங்க பதில்?
ம்.
சீமான் பேசிட்டு தாங்க இருக்கிறாரு. பெரியாரை யாரும் இழிவுபடுத்தலை, இவங்க தான் இழிவுபடுத்துறாங்க. பெரியாரை கிரிட்டிக்கல் அனாலிசிஸ், அவர் செய்த அவர் சொன்னதில் எது நம்மளுக்கு தேவை, எது தேவையில்லை, அப்படிதான் நாங்கள் திறனாய்வு பண்ணுறோமே ஒழிய அந்த ஒரு தனி மனிதனை இழிவுபடுத்தணும், அவர் தூக்கி போட்டு புதைக்கணும் அப்படிலாம் எந்த நோக்கமும் இல்லை. அவர் இதுவும் சொல்லியிருக்காரு, தமிழ்நாடு தமிழருக்குன்னு சொன்னது, அடுத்த தமிழன் சொன்னது டைலாக்கை காப்பி அடிச்சுன்னு சொல்லியிருக்கிறாரு. அதே போல் இந்த பக்கம் வந்து தமிழ் தமிழில் பேசாதீங்க, அந்த மாதிரி சனியை இந்த காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு பகுப்பாய்வு, அவ்வளோதான்.
ம்.
ஒரு தலைவராக இருந்திருக்கிறாரு, சமூகத்தில் பல சமூக போரா போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறாரு.
ம்.
பகுப்பாய்வு பண்ணுறோம். பெரியாரை நீ வேணா மண்டிக்கிட்டு மன்றாட்டு சொல்லு, ஜெபி, தொழுகை செய்ய, நாங்கள் வேணான்னு சொல்ல, நாங்கள் செய்ய முடியாது. அவர்கிட்ட இருந்து எது நல்லதோ எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். கெட்டதை விடுறோம், கெட்டது சொல்கிறோம், சொல்லிட்டு விட்டுடுறோம், நல்லதை எடுத்துக்கிறோம், அவ்வளோதான்.
ம். ம். இல்ல, பெரியார்கிட்ட பேசின தமிழ்நாடு விடுதலைன்னு பேசின அந்த துணிச்சல் சீமான்ட்ட இருக்குதா அப்படின்னு தான் அவங்க கேக்குறாங்க.
தமிழ்நாடு தனி தமிழ்நாடா?
ஆமா, பெரிய அவங்க தான் தங்களுடைய கொள்கை தமிழ் தேசியனே சொல்லலையே.
ஏன் உங்கள் ஸ்டாலின் போய் கேளு, உதயநிதி கிட்ட போய் கேளு. அவங்க தான் அதிகாரத்தில் இருக்கிறாங்களே, அதிகாரத்தில் அவங்க கிட்ட வச்சுட்டு அவங்க கிட்ட கூலி வாங்கிக்கிட்டு மாரடிச்சுக்கிட்டு நீ வந்து சீமான் கிட்ட வந்து தனி தமிழ்நாடு. இன்னைக்கு இருக்கிற இந்த கார்பரேட் வேர்ல்டில் தமிழன் தமிழன் தமிழ்நாட்டை ஆளணும், தமிழருக்கு தமிழரோட வாழ்வியல் மாறணும். இன்னைக்கு கொத்தடிமைகளா, சாராயத்துக்கு அடிமையா, போதைகளுக்கு அடிமையா, கூலிகளா இப்படி திரியிறாங்க. அப்படின்றப்ப தமிழனோட எழுச்சி, அவனோட குடும்பம், கட்டமைப்பு எல்லாம் வந்து மீண்டும் எழணும். இது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சொசைட்டி சொசைட்டி சொசைட்டியில் மாறணும், சமுதாயத்தில் மாறணும் தான் எங்களோட நோக்கம்.
ம்.
சரியா? அது நாடா அடையுது, உலகத்தையே வெல்றோம், அது அப்புறம் பார்த்துக்கலாம்.
ம்.
சரியா? நீ இந்த மாதிரி இந்த மாதிரி இதில் கோர்த்து விடுற வேலைலாம், இந்த திராவிட சிண்டு மூட்டி விடுற வேலைலாம் போய் உன் உதயநிதிக்கிட்டையும் இன்பநிதிக்கிட்டையும் அவருக்கு போய் வச்சுக்க சொல்லுங்க.
சரி, இன்னொரு விஷயம் என்னன்னா, தமிழ்தாய் வாழ்த்துடைய சர்ச்சை.
ம்
இப்போ புத்தக திருவிழாவுக்கு போறாங்க. நான் அதை பத்தி வரக்கூடிய இன்ன இன்னும் இன்னொரு சர்ச்சைக்கு நான் அப்புறம் வரேன்.
ம் ம் ம்
முதல்ல வந்து தமிழ்தாய் வாழ்த்து.
ம்
தமிழ்நாட்டுக்கு ஒரு தமிழ்தாய் வாழ்த்துங்கிற ஒரு மரபு இருக்கு. நம்ம ஏத்துக்கிறோமோ ஏத்துக்கலையோ ஒரு மரபா ஃபாலோ பண்றாங்க.
ம் ம்.
அதை வந்து நீங்க தமிழ்நாட்டில இருந்து ஒரு பாண்டிச்சேரியுடைய பாண்டிச்சேரியில இருக்கிற அந்த தமிழ்தாய் வாழ்த்து போறீங்கன்னா, இது இது நோக்கத்தை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
இந்த இப்போ நம்மளுக்கு இந்த திராவிடம் தமிழ் தேசியம்ன்ற சிக்கல் இப்போ தான் வருது. வெறும் திராவிடம்னா வெறும் பகுத்தறிவு, அது ஒரு ஒரு கான்செப்ட், இல்லைன்னா அது வந்து பெரியார் கொண்டு வந்த ப்ராஜெக்ட்னாங்கன்னா நின்றுடலாம், நம்ம கண்டுக்க வேணாம், சரி தேவைன்னா எடுத்துக்கலாம், அதை அப்ளை பண்ணலான்னு. அது இனம், அதுதான் மொழி, தமிழன்றது ரெண்டாவது, பிராமண வந்துடும், இந்த தேவையில்லாத பூச்சாண்டிகள்.
மன்னிக்கணும்னா, நீங்க சொல்ல வர்றது திராவிடத்துக்கு மீதான ஒரு கோட்பாட்டு ரீதியான ஒரு விமர்சனம்.
ம் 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 ம்
நான் அதை புரிஞ்சுக்கிறேன். ஒரு மரபா ஒண்ணு ஃபாலோ பண்றாங்க.
ம்
அதை எடுத்துட்டு இப்போ வந்து தமிழ்நா தமிழ்நாட்டுக்குன்ட்டு ஒரு தனியான ஒரு தேசிய ஒரு ஒரு தமிழ் ஒரு தமிழ் தாய் வாழ்த்து வச்சிருக்காங்க. அதை மாற்றுவது எப்படி சரியா இருக்கும்னு கேட்கிறேன்.
ம் மாற்றுவதுன்னா நம்ம ஒன்றும் வேற பாட்டை புதுசா, புதுச்சேரியும் வந்து தமிழ்நாடு தான், அது வந்து யூனியன் டெரிட்டரின்னு இந்த இந்திய நாடு வச்சிருக்கு.
இல்ல, இங்க ஒரு மெத்தட் ஃபாலோ பண்றாங்கல்ல.
இல்லை, இதில் வந்து அந்த திராவிடம்ன்ற வார்த்தை நம்மளுக்கு முரண்பாடாக இருக்குது. அது போக அதில் அது நம்ம திரும்ப ஏன் அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும்? இவ்வளோ தூரம் அது கழிசடை சாக்கடை அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சு நம்ம இன்னும் இவ்வளோ தூரம் இத்தனை உயிர்கள் இழந்தும், இன்னும் இத்தனை தலைமுறை போயும், இன்னும் வந்து நம்ம சீரழிஞ்சிக்கிட்டு அதை தவிர்க்கிறதுக்கு தான் பார்க்கணும். இப்போ பாரதிதாசன் ஐயாவே இப்போ சொல்லுவாங்க, உங்கள் பாரதிதாசன் பாடலையா, அவரே திராவிடத்தை பற்றி.
சரி.
தமிழ் அப்படி தான் இருந்தான், சீமானும் அப்படி தான் இருந்தார், எல்லாரும் அப்படி தான் இருந்தோம். கருணாநிதி தமிழன், தமிழனத்தை காப்பாற்றுவான் அப்படின்னு தான் எல்லாரும் இருந்தோம். பட்டு தெளிஞ்சாச்சு, இனி ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
இன்னும் ஒன்று ஒன்றும் இல்லை. தி இந்து பத்திரிகையில் நாலு நாள் முன்னாடி கட்டபொம்மன் நினைவு நாளில் சுதந்திர போராட்ட வீரர்னு போடல, சுதந்திர போராட்ட தெலுங்கன் கட்டபொம்மன்னு போடுறான். இப்போ தப்பு இல்லை, அவர் தெலுங்கனாக இருக்கிறாரு, போடுறான். அப்போ இன்னைக்கு தெளிவு பிறந்துருச்சு, யார் தெலுங்கன், யார் தமிழன், யார் மலையாளி, யார் கன்னடன், எவனும் திராவிடம்னு ஏமாத்த வேணாம்.
ம்.
அவர் கட்டபொம்மன் தெலுங்கு, அவர் தெலுங்குற பொருளை பெருமிதம், தவறே இல்லை.
ம்.
அவர் இனத்தை வந்து மாற்றி போடணும்னு அவசியம் இல்லை.
ம்.
அது பத்திரிகையில் விளம்பரமாக ஒரு அந்த காஞ்சிபுரம் சில்க்ஸை எஸ்எம் சில்க்ஸ் முதலாளி விளம்பரம் கொடுத்துருக்காரு, அவரை பாராட்டுறோம் நம்ம. அது போல் இன்னைக்கு எல்லாம் தெளிவு பிறந்த பிறகு இல்லை திராவிடம் தான் தமிழ், தமிழர் தான் திராவிடர், இந்த இந்த பூச்சாண்டி.
சரி, நான் இப்ப நீங்க தமிழ் தாய் வாழ்த்தை எதிர்க்கிறீங்க. ஓகே, நம்ம புரிஞ்சுக்குவோம்.
ம்
தேசிய கீதத்தை அந்த திராவிடம் வருது. அப்போ உங்களுடைய எதிர்ப்புங்கிறது அதை நோக்கி இருக்குமா?
அது நம்ம இப்போ நம்ம கட்சி நிகழ்வுகளில் பாடுறது இல்லைல்ல, அது பொதுவாக இருந்துட்டு போகுது. அது இந்தியா முழுக்க இருக்கிற மக்கள் வெகுண்டெழுந்து, தேசிய இனங்கள் வெகுண்டெழுந்து அதில் மாற்றம் வரப்ப வரட்டும். நம்ம வந்து
ம். இல்ல, தமிழ்தாய் வாழ்த்துல இருக்கக்கூடிய திராவிடத்தின் மீதான ஒரு ஒரு அந்த ஒவ்வாமை தேசிய கீதத்தின் மேல நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குதா?
ஒவ்வாமைன்ற வர சொல்ல முடியாது ஐயா. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து உலகமே வந்து அமெரிக்கா தான் ரவுடி, அமெரிக்கா தான் வந்து டானு, உலகமயமாக்கல், கார்பரேட், இந்த பக்கம் சைனா இப்படின்னு போகிறப்ப நம்ம எடுத்தோன்னே அமெரிக்காவை எதிர்ப்போம், எடுத்தோன்னே சீனாவை எதிர்ப்போம். போகிறதுக்கு திங்க் குளோபலி ஆக்ட் லோக்கலி. தலைவர் பிரபாகரன் இதில் தான் கடைபிடிக்கணும். அவர் உலகளாவிய சித்தங்கள், சித்தாந்தங்கள், வேதாந்தங்களை படித்தாலும் தன் மக்களுக்கு தன் எல்லைக்குட்பட்டு இராணுவம், போலி காவல்துறை, வங்கி, நீதிமன்றம்னு உருவாக்கினார்.
ம்.
அவர் எல்லாம் உலக லெவலில் இந்த கம்யூனிஸ்ட் கட்சி மாதிரி ஏமாத்தலை.
ம்.
உலகளாவிய சிந்திச்சு நாங்கள் உலகளாவிய வேலை செய்வோம், உலக தொழிலாளர்களே ஒன்றிணைவோம்னு கூவிட்டு ஊரை ஏமாத்தாமல் உலகளாவிய அறிவுகளை க பெற்று தன் மக்களுக்கு பயன்படுத்தினார். அதை தான் பண்ணணும். அதனால நாங்கள் அந்த தேசிய கீதம்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், அது இப்போதைக்கு ஓடுறது ஓடட்டும்.
ம். சரி, இப்போ அந்த புத்தக திருவிழாவிலேயே இன்னொரு விஷயம் சர்ச்சையாகுது.
ம் ம்
என்னன்னா, அங்க வந்து நுழைவாயில்ல ஒரு ஒரு பேர் வச்சிருக்காங்க. வஉசி, வஉசி பாதை, ஔவையார் பாதை, இப்படி வைக்கும்போது கலைஞர் பாதை அப்படின்னு ஒண்ணு இருக்குது.
ம் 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 ம்
அது கலைஞர் பாதை மோசமான பாதை அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா புத்தக திருவிழாங்கிறது ஒரு பொதுவானது, தமிழக அரசினுடைய நிதி உதவியோடு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, எல்லா மக்களுக்கும் பொதுவான நிகழ்வு.
ம் ம்
அந்த இடத்துல அரசியல் பேசுவதை விட ஒரு தலைவரை கொச்சைப்படுத்தி பேசுவதுங்கிறது அந்த அந்த மேடைக்கு தான்.
ம்
இப்ப நாம் தமிழர் மேடையில பேசுனீங்கன்னா அது வேற, உங்களுடைய அரசியல் கூட்டம்.
இல்லை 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 ம் ம்
ஒரு பொது நிகழ்வுல இந்த மாதிரி பேசலாமா?
இல்லை, பொது நிகழ்வுன்னு சொல்லிட்டு கலைஞரை புகழலாமா? கலைஞர் சம்மந்தமாக புத்தகம் வெளியிடுங்க, இல்லை ஏதாவது பெரியார் சம்மந்தமாக புத்தகம் வெளியிடுங்க. இப்போ மா சுப்பிரமணியம் கூட தான் ஒரு புத்தகம் வெளியிட்டார். கலைஞரை புகழ்ந்து பாடுறது, பிள்ளைங்களை பள்ளிக்கூட பசங்களை கூட்டு விட்டு பேச விடுறது நிகழ்ச்சிகளில், மற்ற நிகழ்ச்சிகளில், அரசு நிகழ்ச்சிகள், இதெல்லாம் எப்படி? நான் என்ன சொல்கிறேன்னா, இது ஒரு உண்மையான ஜ அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு அரசியல் தலைவர்களும் எலெக்ஷன் தேர்தலில் நிற்கிறவங்க, இவன் ஒரு பக்கம் பேசுவான், இன்னொருத்தர் இந்த பக்கம் பேசுவார். மக்கள் வந்து யாருக்கு வாக்களிக்கிறாங்க, அது ஒரு அரசியல் சொல்லுவாங்க பிரசிடென்சி எலெக்ஷன் அப்போ. அப்போது அது போல் சீமான் பேசுனது போக அடுத்து இன்னொரு தலைவர்கள் யாராவது பேச, எடப்பாடி பேசட்டும், அடுத்து வேற யாராவது பேசட்டும், திமுக காரங்களும் பேசட்டும். அப்போ தான் அது ஜனநாயக நாடு, நீ ஜனநாயகமாக அரசியல் செய்யணும்.
இல்ல, அப்படி ஜனநாயகமா இருக்கிறனால சீமான் பேசுறதுக்கும் அங்க அலோ அங்க ஒரு அனும
ஏங்க மிரட்டி அனும மன்னிப்பு வாங்கியிருக்காங்களே பேச விட்டவங்க கிட்ட பத்திரிக்கை.
இல்லைங்க, பேச விட்டவங்கள்ட்ட. ஏன்னா அது வந்து இப்ப அங்க வந்து சீமான் அவர்கள் அவருடைய தலைவரை திமுக எதிர்த்து பேசுவார், தலைவரை புகழ்ந்து பேசியிருந்தா இந்த சர்ச்சை கிடையாது.
ம் ம்
நீங்க ஒரு ஒரு தமிழக அரசு, தமிழக அரசு நிதியில் நடக்கக்கூடிய ஒண்ணு, உங்க சீமான் அவர்கள்ட்ட பேசும்போதே இது வந்து நூலு, நூல்கள் சார்ந்தான் பேசணும்னு சொல்லப்பட்டதெல்லாம் செய்திகள் வருது. இப்படிதான் சொல்லியிருந்தோம், அதை மீறி தான் அவர் பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
அப்படி இருக்கும்போது ஒரு புத்தக திருவிழா, ஒரு அறிவு சார்ந்த வட்டம், ஒருவேளை அவங்க தப்பு செய்யறாங்கன்னா அதே தப்பை சீமானும் செய்வாரா?
அவங்க தப்பு செய்கிறாங்கன்னு இல்லை, அவங்களுக்கு அந்த அறிவு இல்லைங்க. புத்தகம்னு புத்தகம்னு வருவோமேங்க. மேற்கத்திய நாடுகள் இல்லை ரஷ்ய நாடுகளில் புத்தகம் படித்து புரட்சியில் கிளம்புனவங்க தான் மார்க்ஸ் ஐயா எல்லாருமே. புத்தகம்னாலே புத்தகம்னாலே கார்ல் மார்க்ஸை பற்றியும் படிக்கணும், சவார்கரை பற்றியும் படிக்கணும், காந்திஜியை பற்றியும் படிக்கணும், பிரபாகரனை பற்றியும் படிக்கணும். இந்த கேவலங்கெட்ட இந்தியாவில் நெடுமாறன் ஐயா எழுதின புத்தகத்தை ஏன் எந்த நீதிமன்றம் தடை போட்டுச்சு? டெமோக்ராட்டிக் கண்ட்ரி தானே, புத்தகம் தானேங்க, அறிவாளி தானேங்க.
ம்.
புத்தகம் என்ன யார் எழுதினாலும் படிக்கலாம் இல்லைங்க. இன்னைக்கு சவ சவர்கரை பற்றி புத்தகம் இருக்குது. நெடுமாறன் ஐயா எழுதின புத்தகத்தை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஒரு எத்தனை வருஷம் தெரில, அந்த புத்தகத்தை விற்கக்கூடாது, எரிக்கணுன்ற மாதிரி, அதை முடிச்சு கட்டணுன்ற மாதிரி நீதிமன்றம் தீர்ப்பு சொன்னிச்சு.
என்ன புத்தகம்?
அப்போ எவனும் இந்த லட்ச திராவிடம் எவனும் வாய் திறக்கலையே.
ம்.
அப்போது இது போன்ற பிரபாகரனை பற்றி எழுதக்கூடாது, இந்த மாதிரி டெமோக்ராட்டிக் இருக்கிறப்ப இது வந்து கேவலம் டெமோக்ராட்டிக் கண்ட்ரி கிடையாது அப்படின்றப்ப. அதனால் இது திமுக வந்து இதை வந்து ஒரு அவங்களுக்கான நேரம் பேசிட்டாங்க. அடுத்து இதை நம்ம அரசு வேறு நிகழ்வாக கொண்டு போகலாம், எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுப்போம், எல்லா எல்லா கருத்திகளும் ஒரு புத்தகத்தில் இருக்கட்டும், புத்தக கண்காட்சியில் இருக்கட்டும்னு நினச்சிருந்தாங்கன்னா இவங்க ஜனநாயகவாதி. இவங்க நாங்கள் கொடுக்குற காசு, தமிழ்நாடு அரசு கொடுக்குற காசு, அதனால இந்த கிரெடிட் எல்லாம் எங்களுக்கு தான் வரணும், நீங்கள் எங்கள் தலைவரை தான் புகழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ம்
ம். அவங்க புகழ்றதெல்லாம் கேட்கல. நீங்க அதே தமிழ் தேசியம் பத்தி திராவிடத்தின் மீதான விமர்சனமும் அது அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை.
அப்படி நீங்கள் நினை பிரச்சனை இல்லைன்னு நினைக்காதீங்க.
ஆ.
இப்போ இவர் வெறுமனே பேசிட்டு வந்திருந்தாலும் seeman அண்ணன் வந்து கருணாநிதி ஐயாவை திட்டாமல் எதுவுமே பேசாமல் என் தலைவன் பிரபாகரன் பேசியிருந்தாலே இவங்களுக்கு எரிஞ்சிருக்கும். அது எப்படி ஒரு தடை செய்யப்பட்ட இயக்கம், பிரபாகரனை வந்து இங்கே வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லி எரிஞ்சிருக்கும். அப்படித்தானே இவரை கல்லூரிகளில் பேச அனுமதிக்கிறது இல்லை.
ம்.
அண்ணன் பேசின எல்லா கல்லூரியில் எல்லாரும் இப்போ கருணாநிதியா திட்டுறாரு. நம்ம தமிழர் நியூ காலேஜில் பேசியிருக்காரு, நியூ கல்லூரியில், மதுரையில் பேசியிருக்கிறாரு, சிவகங்கையில் பேசியிருக்காரு, எல்லா கல்லூரியிலையும் பேசியிருக்கிறாரு. அங்கே எந்த எதிர்கட்சியும் அவ்வளோவா திட்ட மாட்டார். தமிழர்ந்து குழந்தைங்களுக்கு, பள்ளிக்கூட இளைஞர்களுக்கு பேச.
இல்ல, அப்படி இந்த கூட்டத்திலையும் பேசியிருந்தா இந்த எதிர்ப்புகள் இருந்திருக்காது.
ஏன் இப்போ சீமானுக்கு வந்து அப்புறம் ஏன் சீமானுக்கு கல்லூரிக்கு எல்லாத்துக்கும் போகிறதுக்கு தடை வச்சிருக்கிறாங்க? அப்போது ஒரு பொதுவான நிகழ்வுக்கு போகிறதுக்கு ஏன் தடை விதிக்கிறாங்க? அதனால் இது வந்து இவங்களோட பிற்போக்கு அரசியல்.
ம்.
seeman அண்ணனை பேச விட்டுட்டு அது ஜனநாயகம்னு பெருமை பற்றிக்கலாம் பார், எங்கள் எதிராளின்றோம், எதிர்கருத்தையை பேச விட்டுருக்குறோம், இதுவரையும் பேச விட்டுருக்குறோம், அப்போ நீ ஜனநாயகவாதி.
ம். இல்ல, இன்னொரு கேள்வி அவர் ஒன்று எழுப்புறாரு.
ம்
செந்தில் பாலாஜியை தியாகின்னு சொல்றீங்க, திமுக காரவங்க தியாகின்னு சொல்றாங்க, வஉசி அப்ப வஉசி யாரு அப்படின்னு seeman அவர்கள் ஒரு கூட்டத்திலேயே பேசியிருந்தாப்ல.
ம் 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 ம்
அப்ப அதே இதை உங்கள்கிட்ட திருப்பி கேட்கிறாங்க.
ம்
ஆஹ் வஉசி தியாகிங்கிறீங்க, அப்புறம் சசிகலா பார்க்கும்போது உங்களுக்கு அந்த நினைவு வரலையா?
ம் ம்
சசிகலா அம்மையார் யாரு? செந்தில் பாலாஜி ஒரு ஊழல் குற்றச்சாட்டு ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாருன்னா தண்டனை பெற்றவங்க சசிகலா தானே, அவங்கள போய் சந்திச்சதுல எப்படி?
ம் ம் சசிகலா குற்றம் செய்யலை, அவங்க வந்து எந்த எதுவும் பிரச்சனை இல்லை இல்லைன்னு நான் சொன்னார் seeman. தனி மனித ரீதியாக சந்திச்சது. நீங்கள் எப்படி ரஜினியை உங்கள் வீட்டு கல்யாணத்துக்கு கூப்பிடுறீங்களோ, இல்லை கமலஹாசன்
ஒரு ஊழல்வாதியை சந்திப்பதில் ஊழல உறுதியானவர் தானே seeman அவர்கள்.
சந்திக்கிறதுனா என்னங்க, அவங்க அமமுக கட்சி இல்லை அதிமுக கட்சி மேடையில் போயிட்டு சசிகலா புரட்சி தாய் அம்மானு ஜெயா டிவியில் நியூஸ் வாசிக்கிறாங்களே, அந்த மாதிரி ஒரு வாசிச்சாரா அப்படின்னா நீங்கள் பேசுறது சரி.
இல்லைங்க, நீங்க ஊழலுக்கு எதிரானவர், நீங்க ஊழலுக்கு எதிரானவர் seeman அவர்கள்.
ம் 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 ம்
அப்படி இருக்கும்போது இந்த நான் வேணா ஐயா கிட்ட சொல்லி கட்சி பிளவு பத்தி ஒன்றுபடுமான்னு பேசினாரு தானே.
அது வந்து அந்த அம்மாவுக்கு மன ஆறுதலுக்கு பேசியிருப்பாரு. அது ஒன்றும் இப்போ ஒன்றும் சேரல.
அது இல்ல, இதை சொல்றவங்க நான் என்ன சொல்றேன்னா, செந்தில் பாலாஜி தியாகின்னு சொல்ற விமர்சனம் நீங்க சொல்ற விமர்சனம் வைக்கிறாருன்னா அதற்குண்டான நேர்மை இவர்கிட்ட இருக்குதா அப்படிங்கிற இடத்துல தான் அவங்க கேள்வி எழுப்புறாங்க.
ம் ம் எங்க ஒருத்தன் ஒரு கட்சியில் கொள்ளை அடிச்சிட்டு இன்னொரு கட்சியில் வந்து அதே முதலமை எதிர்கட்சி தலைவராக இருந்தவர் குறை சொல்லிட்டு இன்னைக்கு முதலமைச்சராகி அதே கொள்ளைக்காரனை வச்சு திரும்ப கொள்ளை அடித்து திரும்ப அவனை சிறைக்கு அனுப்பிட்டு, இது வந்து ஒரு சாதாரண ஒரு பிரைவேட் தனி மனித ரீதியான சந்திப்பு. அந்த அம்மா சிறையிலேருந்து வந்துச்சு, தெரிஞ்சிருக்கும், இல்லை தெரிஞ்சவங்க மூலம் போய் பார்க்கலாம்னு சொல்லியிருப்பாங்க. அவங்களே கூப்பிட்டு பேசினதான் அண்ணன் சொன்னார். பழக்கம் இருந்திருக்கும், பேசியிருப்பாங்க, அவ்வளோதான்.
ம்.
நாங்கள் கட்சியோட தேர்தல் பாடல் வெளியிட்டோம் போன தேர்தலில். அப்போ சசிகலாவும் ஜெயலலிதாவும் நகை போட்டு நிற்கிற படம் இருக்குது.
ம்.
ஏன் சசிகலாவை நாங்கள் மூஞ்ச மறைக்கல?
ம். ம்.
ஏன் நாங்கள் மறைக்கலை? அரசியல் வேறு, அது வந்து அவங்க தனி மனித ரீதியாக பேசியிருப்பாங்க. அவங்க சீமான் நீங்கள் இப்படி தான் பேசணும் அப்படின்னு சொல்லி சீமான் கேட்டிருந்தாருன்னா பரவாயில்ல. இதெல்லாம் போய் ஒப்பிடுறீங்களே, உங்கள் கருணாநிதி எங்கெங்கே போனார், ஸ்டாலின் எங்கெங்கே போனார், உதயநிதி சினிமாக்கு எவன் அவனை போய் பார்க்குறாரு, விஜய் ஹெலிகாப்டர்லேயே அந்த த்ரிஷாவோட கப் ஃப்ளைட்டில் போயிட்டு வந்தாராம், அதெல்லாம் போட்டு காட்டுறாங்க இன்னைக்கு இவங்களுக்கு அதிகாரம் இருக்கிறப்ப. உங்கள் ப்ரைவேட்டையும் போட்டு காட்டுங்கப்பா. இது பேச்சு கிடையாது.
ம்.
சசிகலாவை வந்து நாங்கள் வந்து அவங்கள ஒரு முதலமைச்சர் இல்லை எதிர்கட்சி தலைவர் ஒரு மந்திரி இல்லை மத்திய அமைச்சர் நாங்கள் போய் ஏதாவது டீலிங் போட்டோம். இப்போ எப்படி துரைமுருகன் டெல்லியில் போய் இப்படி வியாபாரம் பண்ண போயிருக்கிறாரு, ரைடு வந்திருக்கு கொஞ்சம் பார்த்து அமைக்கி கொடுங்க அப்படின்னு போயிருக்கிறாரு. அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தோம்னா பேசலாம். சசிகலா பார்க்கவே கூடாது பேசவே கூடாதுன்னா உங்கள் கருணாநிதி குடும்பம் உங்கள் திமுகவே தீட்டுடா தமிழ்நாட்டுக்கு, கேவலண்டா.
ம்.
அப்போ நாங்கள் ஒரு போகிற வழியில் ஆராசா பார்த்து வணக்கம் போடுறது, ஃப்ளைட்டில் ப வானூர்தியில் வந்து ப சிதம்பரத்தை பார்த்து எப்படி வணக்கம் போட முடியும்? ப சிதம்பரம் இவங்களே அந்த தமிழின துரோகிகள் தானே அவங்களாம், அத்தனை படுகொலை செஞ்சவங்க. இருந்தாலும் என்ன ஆக போச்சு, வந்த வயசில் பெரியவன் வணக்கம் போடுறோம். அப்போ அதுவே பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா நீங்கள்?
ம்.
அதுதான் நீங்கள் கொள்ளையடிச்சு மந்திரி ஆக்குனது.
ம்.
அது அவர் பேர் என்ன, பாலாஜி, செந்தில் பாலாஜி. அதையும் இதையும் ஒப்பிடுறது வந்து இவங்க சின்ன பிள்ளைத்தனம்.
subavee subavee அவர்கள் பேசும்போது சொல்றாங்க, இனி சீமான் அவர்களை வந்து சிங்களவ சீமான், சாவர்கர் மணியரசன் அப்படின்னு சொல்லி சொல்லணும் அப்படின்னு இருக்கிறாரு.
ம் ம் சரி, சாவர்கரை சொல்ற அப்படின்னா சாவர்கர் வந்து ஆர்எஸ்எஸ் இந்துத்துவவாதி, மணியரசன் ஐயாவை நீ அவர் இந்துத்துவத்தோட ஒத்து போறாருன்னு உன் கருத்தியல் உன்னோட எதிர்கருத்தை பதிவு பண்ற.
இது என்ன, எதற்காக இந்த பேர் இருக்கும்? சி
சிங்கள சீமான்னா என்ன அர்த்தம்? இவங்க இத்தனை நாள் மலையாளின்னு உன் கூட இருக்க முட்டாளுங்க அந்த யூடியூப் புரூட்டஸு உன் திராவிட அடிமைகள் பேசிட்டு இருந்தாங்க. நீ இன்னைக்கு சிங்கள சீமான்னு சொல்ற என்ன அர்த்தம்?
ம்.
இதெல்லாம் வந்து உப்புக்கு பேசாதது என்ன சொன்னது, இப்போ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறது ஒரு சரியா? அது மணியரசன் ஐயா அடிச்சு அடிதான்.
ம்.
ஒன்று சாம்பார்னு சொல்லு, கருவாட்டு குழம்புன்னு சொல்லு. அது என்ன கருவாட்டு சாம்பார்? ஒன்று தமிழன்னு சொல்லு, ஒன்று திராவிடன்னு சொல்லு. இதுக்கு பதில் சொல்ல தெரியாமல் எவனோ சொல்லி கொடுத்தது ஏழு எங்கேயாவது கேட்டது வந்துட்டு இன்னைக்கு இவ்வளோ நாளுக்கு அப்புறம் வந்து பதில் கொடுக்குறாரு இருந்தாலும்.
சரிங்கண்ணா, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி நன்றி.